சீனா பாகிஸ்தானுக்கு வேர்த்து கொட்டுது. நம்ம இந்திய விமானப்படைக்கு ஒரு கேம் சேஞ்சர் கிடைக்கப் போகுது. இனி நாம தான் கெத்து. அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் F twenty one போர் விமானத்தை இந்தியாவுக்கு விற்க முன் வந்திருக்கு. இது சாதாரண டீல் இல்லைங்க. மேக் இன் இந்தியா திட்டத்துல டாடா குழுமத்தோட சேர்ந்து இங்கேயே தயாரிக்க போறாங்க. உலகமே ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கு ஓடிட்டு இருந்தாலும் நமக்கு கிடைக்க போற F twenty one ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறை விமானம். ஐயோ, இது நமக்கு சரியா வராதான்னு யோசிக்காதீங்க. போர்ல நவீன விமானங்களை விட மொத்த விமானங்களின் எண்ணிக்கை தான் முக்கியம்னு சொல்வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ரஃபேல் பலம்னாலும் two fifty nine Su thirty M K I விமானங்கள் தான் நம்ம விமானப்படையோட முதுகெலும்பு. ஐந்தாம் தலைமுறை எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் நூற்று ஐம்பது மில்லியன் டாலர்னா நம்ம F twenty one வெறும் நூறு மில்லியன் டாலர் தான். விலையும் கம்மி, எண்ணிக்கையும் அதிகமா வாங்கலாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி F twenty one தீயா வேலை செய்யும். நம்ம தேவைக்கேற்ப மாத்தியமைக்கவும் தயார்னு லாக்ஹீட் மார்ட்டின் சொல்லியிருக்காங்க. சீனா ஐந்தாம் தலைமுறை விமானம் வச்சிருந்தாலும் அதை தாக்கி அழிக்கிற ஏவுகணைகள் நம்ம கிட்ட நிறைய இருக்கும். ஏவுகணைகள் உற்பத்தி செலவு கம்மிதான். அப்போ அவங்க கிட்ட ஐந்தாம் தலைமுறை விமானம் இருந்தாலும் நம்ம ஏராளமான ஏவுகணைகளால தப்பிக்கவே முடியாது. இந்த புத்திசாலித்தனம் எப்பவுமே நமக்கு தான் கெத்து. என்ன சொல்றீங்க நண்பர்களே?